om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, ஒவ்வொரு மனிதன் வாழ்ந்தாலும் வீழ்ந்தாலும் அவன் என்னை நம்பிதான் வாழ்கிறான் என்பது அவனுக்கு புரிய மாட்டேங்குது. உன் வாழ்க்கையிலையும் நீ எப்போதும் முழுவதுமாக என்னையே நம்பி இருந்தீனா உனக்கு எந்த கஷ்டமும் நிரந்தரமாக தங்க விடாம எப்போதுமே நிம்மதியான வாழ்க்கைய உனக்காக நான் அருளுவேன். இப்போது கூட உன்னுடைய நிலைமை இப்படி மோசமாக இருக்கே, கஷ்டத்திலையும் கவலையிலையும் துக்கத்திலும் துயரத்திலும் துவண்டு போய் இருக்கியன்றதுக்காக உன்னை காப்பாத்துறதுக்காக தான் உன் அப்பன் murugan நானே உன்னை தேடி வந்தேன். இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட நம்பிக்கை இழக்காதே. கொஞ்சம் பொறுமையாக இருந்தீனா இனி வரும் காலங்களில் எல்லாமே உனக்கு நல்லபடியாக நடக்கும். முயற்சியும் பயிற்சியும் செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருக்கும்போது உன்னுடைய இலக்கை அடைவது உனக்கு கஷ்டமாக இருக்காது என் செல்வமே. கூடிய சீக்கிரம் உன்னுடைய குறிக்கோள்களை எல்லாம் நீ ஜெயிச்சு வாழ்க்கையை வெற்றிகரமாக வாழும்படி உனக்காக நான் வழிகாட்ட போறேன். தப்பு செய்யும் போதெல்லாம் தைரியமாக செய்கிற மனிதர்கள் அப்புறமா பணிவோடு வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டா எப்படி என்னால் ஏற்றுக்கொள்ள முடியும்? ஏன்னா தவறு செய்கிறவங்க தெரியாமல் செஞ்சீங்கன்னா நான் ஒத்துக்குவேன். தெரிஞ்சே தப்பு செஞ்சுட்டு இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் காலை வேணும்னே முதிச்சிட்டு அப்புறம் நீ சாரி சொல்கிறேன் வருத்தப்படுறேன்னு சொன்னால் அதை எப்படி அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள்? அதே போலதான் உன் வாழ்க்கையிலையும் அடுத்தவங்களை ஏமாத்தாத, பொய் சொல்லாத, கஷ்டப்படுத்தாத நான் சொல்லியும் அதை செஞ்சுட்டு அப்புறமா என்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய இந்த நாடக வேலைகளை என் பிள்ளைகள் செய்வதை நான் விரும்ப மாட்டேன். என் அன்பு பிள்ளையே, எப்போதும் எந்த சூழ்நிலையிலையும் நீ தைரியத்தோடு இருந்தீனா உன் எதிரிகளை நிச்சயமாக உன்னால் சமாளித்து அவங்கள தாண்டி உன்னால் ஜெயிக்க முடியும். எதிரிகளை அழிப்பதை விட அவர்களை ஜெயிப்பதுதான் அவர்களுக்கு நீ கொடுக்கக்கூடிய பதிலடியாகவும் தண்டனையாகவும் இருக்குன்றதை புரிஞ்சுக்கோ. ஏமாற்றத்தை மட்டுமே பார்த்த உன் இதயத்துக்கு இப்போது எல்லா ஏற்றங்களையும் மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கொடுப்பதற்கு தயாராக தான் உன் அப்பன் murugan உன்னை தேடி வந்திருக்கேன். எப்போவுமே நீ செய்யக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் நிச்சயமாக நான் உனக்கு பலன் கொடுத்தே தீருவேன். நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது ஒரு சக்கரம். வாழ்க்கை ஒரு இடத்துல நின்றுச்சுன்னா அது வாழ்க்கை கிடையாது தானே. சக்கரம் எப்படி சுழன்று கொண்டே இருக்குமோ அதே போல உன் வாழ்க்கையின் சுழற்சியும் உன் வாழ்க்கையில நடந்துக்கிட்டு இருக்க ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு பாடம்னு நினச்சிக்கோ.
எப்போதுமே எந்த விஷயத்தை நினச்சும் மனசு செதஞ்சு போகிறதோ கவலைப்படுவதோ கலங்குவதோ கூடாது. வாழ்க்கையில் ஒவ்வொரு தருணமும் நிழலாகவே அப்படியாக இருந்துடாம நிஜமாக ஆகணும். உன்னுடைய கனவுகள்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு நீ ஆசைப்படுகிறாய் தானே? நீ எதிர்பார்த்த எல்லா நல்ல விஷயங்களையும் உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து உன் வலிக்கும் வேதனைக்கும் முற்றுப்புள்ளி சொல்வதற்காக, முற்றுப்புள்ளி வச்சு உனக்கான நல்ல பதிலை கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan காத்துக்கிட்டு இருக்கேன். எப்போதுமே எல்லாத்தையுமே சரின்னு சந்தோஷமா புன்னகையா ஏற்றுக்கொள்ள தயாராக நீ இருக்கணும். நீ பாவம் செஞ்சினா அது நிச்சயமாக உன்னை கேள்வி கேட்கும். அதுவே புண்ணியம் செஞ்சினா அது உன் வாழ்க்கைக்கான வழியை காட்டும். இப்போ சொல்லு, பாவம் செஞ்சுட்டு தண்டனையை அனுபவிக்க போறியா அல்லது புண்ணியத்தை செஞ்சு சந்தோஷத்தை அனுபவிக்க போறியான்னு? எப்போதுமே எல்லாருக்குமே நல்லது செய்யணுன்ற அந்த நல்ல எண்ணத்தை உன் மனசுக்குள்ள விதையாக போட்டு வச்சினா இந்த murugan உனக்கு துணையாகவும் ஆதரவாகவும் இருந்து உனக்கான நல்ல விஷயங்களை நடத்தி முடிப்பேன். தேவையில்லாம எந்த மனிதரையும் கஷ்டப்படுத்தவோ யாருடைய மனதையும் காயப்படுத்தவோ வேணாம். நான் உனக்கு கொடுப்பதையெல்லாம் எப்போ நினைச்சாலும் திரும்ப எடுத்துருவேன்ற பயம் உனக்குள்ள இருந்தால்தானே நீ எப்போதுமே நல்ல பிள்ளையாக இருப்பாய். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டு எப்போவுமே எதையுமே அலட்சியமாக நினச்சிடாம, எப்போவுமே உழைக்காம சும்மா உட்கார்ந்துருந்தாலே நிம்மதியாக இருப்போம்னு நினைக்காம, யாருக்கும் கஷ்டத்தை கொடுக்காம பணிவோட மரியாதையோடு நடந்துக்கோ. உண்மையிலேயே உன் மேலே பாசம் வச்சவங்க யாரும் அவ்வளவு சுலபமாக உன்னை விட்டு விலகி போயிட மாட்டாங்க. நீ பாசம் வச்ச மனசுக்குள்ளதான் உன் அப்பன் murugan நானும் குடியிருக்கேன். நிச்சயமாக உன் பாசம் எனக்கும் முழுவதுமாக கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். உன் பக்தியும் பாசமும் அதற்குரிய பலனை எனக்கு கொடுக்கணும்னு நீ எதிர்பார்த்து காத்திருப்பது எனக்கு தெரியும். உன் பக்திக்கும் நீ பாசத்தோட முருகா முருகான்னு கூப்பிடுறதுக்கும் சேர்த்து தான் உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நடத்தி தரணும்னு முடிவெடுத்துட்டேன். உன் வாழ்க்கையில நடக்கிற சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காததாகவும் உன் மனசுல ஏற்றுக்க முடியாததாகவும் இருக்கும் பட்சத்தில் அதை உனக்கு பிடிச்சது போல மாற்ற முயற்சி செய். நீ எவ்வளவு முயற்சி செஞ்சாலும் சில விஷயங்களை மாற்ற முடியலைன்னா அதை அப்படியே ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு என் செல்வமே. வாழ்க்கையின் ரகசியம் இதுதான். எதை மாற்ற முடியணுமோ அதை மாற்று. முடியாத பட்சத்தில் சரின்னு அதை ஏற்றுக்கிட்டு சகிச்சுக்கிட்டு வாழும்போது உனக்காக அதை உன் அப்பன் murugan நானே சரி செஞ்சிருவேன். வெற்றியை பார்க்காம தன்னுடைய கடமையையும் பொறுப்பையும் மட்டுமே பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கவனுக்கு நிச்சயமாக வெற்றி கிடைச்சே தீரும்.
அதாவது உன்னுடைய கடமைகளையும் பொறுப்புகளையும் நீ சரியாக செய்யணுமே தவிர இதை செஞ்சால் நமக்கு இது நல்லது நடக்கும் அது நல்லது நடக்கும்னு பலனை எதிர்பார்த்து எதுவும் செய்யாதே. தன்னம்பிக்கை தான் உன் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும்னு புரிஞ்சுக்கிட்டு எப்போவுமே நல்ல செயல்களை செய்ய பழகு. மூடிய வாய்ப்புகளையும் கிடைக்காத விஷயங்களையும் தேடி தவிச்சுக்கிட்டே இருக்காம உன்னுடைய வேலைகளை நீ சரியாக செய்யும்போது மூடிய கதவும் தானாகவே திறந்து உன் வாழ்க்கைக்கான வழியை நிச்சயமாக வெற்றிகரமாக உனக்கு காட்டும். உன் வாழ்க்கையே ஒரு பிரதிபலிப்பு தாங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் உள்ளத்தின் இருக்கக்கூடிய நிழல்தான் உன் வாழ்க்கையில எதிரொலிக்கும். அதாவது உன் உள்ளத்துல நீ எதை என்ன இப்படி யோசிக்கிறியோ அது அப்படியே உன் வாழ்க்கையில நடக்குங்கிறத புரிஞ்சுக்கோ. அழகுங்கிறது வெளியே இல்லை, அழகும் சரி அழுக்கும் சரி உன் மனசுக்குள்ள உனக்குள்ளதான் இருக்கு. நீ செய்யக்கூடிய செயல்கள் அழகாக நல்லதாக சரியாக இருக்கும் பட்சத்தில் உன் வாழ்க்கையில் அது அழகாக மாற்றும். அதுவே உன் மனசு அழுக்கா இருந்து அடுத்தவனுக்கு இழுக்கை வரவழைக்கக்கூடிய கெட்ட செயல்களை செஞ்சினா அதுவும் உன் வாழ்க்கையை உனக்கு கெட்டதாக மாற்றி கொடுக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதும் எச்சரிக்கையாக கவனமாக நல்லதை மட்டுமே செய்யக்கூடிய பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்வமே. உன் எண்ணங்கள் தான் நீ போடுகிற விதைகள். விதைகள் சரியா இருந்துச்சுன்னா அதில் எப்படி மரம் முளைச்சி வருமோ அதே போல் உன் எண்ணங்கள் சரியாகவும் நல்லதாகவும் இருக்கும் பட்சத்தில் அது உன் வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றத்தை உருவாக்கும். உன் நிழலே உன்னை துரத்தாத அளவுக்கு, உன் எண்ணங்களே உனக்கு கஷ்டத்தை கொடுக்காத அளவுக்கு நீ எப்போதும் நல்லதை யோசிச்சு நல்லதை மட்டுமே செயல்படுத்தக்கூடிய பிள்ளையாக இரு. நீ என்னை வழிபடுகிறாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ செய்கிற கர்மாவும் கஷ்டமும் உன்னை பாடாப்படுத்துவதும் எனக்கு தெரியும். கர்மாக்கள் உன்னை விடாம துரத்தி பாடாப்படுத்துதே நினச்சி வருத்தப்படாம அந்த கர்மாவையும் கர்ம வினையையும் சரி செய்யும் பொறுப்பை உன் அப்பன் murugan என்கிட்ட விட்டுடு. எல்லாத்தையும் நான் சரி செஞ்சு சமாளிக்கக்கூடிய சக்தியையும் திறமையையும் உனக்கு கொடுக்குறேன். நீயும் அதை புரிந்து கொள்ளும்போது இந்த உலகமே மதிக்கக்கூடிய ஆளாக நிச்சயமாக மாறுவாய் என் செல்வமே. இப்போதைக்கு உன் சூழ்நிலைகள் எவ்வளவு கடுமையானதாக கஷ்டமானதாக இருந்தாலும் நான் உனக்கு கொடுத்த சக்தியை நம்பு. கோபப்படாம அமைதியாயிருந்து ஆனந்தமாக வாழுவதற்கான வேலைகளை நீ செய்யும் போது நான் உனக்கு கொடுத்த சக்தியும் திறமையும் சேர்ந்து இன்னுமே கூட உன் வாழ்க்கையை அழகானதாக மாற்றிவிடும்.
எப்பவும் நல்லா பொருத்தமாக இருக்கணும், சரியாக இருக்கணும் நீ தேடி தேடி எடுக்கிற விஷயங்கள் சில நாட்களில் பொருந்தாமலே போய்விடும். அது நீ தேடுகிற துணையாக இருந்தாலும் சரி, உன்னுடைய துணிமணியாக இருந்தாலும் சரி, அல்லது உன்னுடைய காலணியாகவே இருந்தாலும் சரி, தேடி தேடி பொருத்தம் பார்த்து எடுக்கிறது சில காலத்தில் பொருந்தாமல் போய்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஏன் பொறுப்பில் ஒப்படைச்சிட்டு கிடைச்சதை அப்படியே ஏற்றுக்கோ. உனக்கு கிடைப்பதே உனக்கு சரியாகவும் பொருத்தமாகவும் இருக்கும்படி எல்லா விஷயங்களையும் எல்லா மனிதர்களையும் நான் உனக்காக பொருத்தம் பார்த்து அனுப்பி வைக்கிறேன் என் செல்லமே. நீ எதுக்காகவும் கவலைப்படாம உன் வாழ்க்கையவே என்னிடம் அடைக்கலமாக ஆகி கொடுத்துட்டீனா நீ பிறந்ததுக்கான பலனை அடைவாய். நீ நினைச்ச காரியங்களையெல்லாம் வெற்றிகரமாக சாதிச்சுக்குவ. இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும் நான் ஒவ்வொரு விதமான திறமைகளையும் வசதி வாய்ப்பையும் சந்தர்ப்பங்களையும் எவ்வளவோ சகல விஷயமான நன்மைகளையும் கொடுத்துருக்கேன். ஆனால் மனிதர்கள் கிடைச்சதுல எல்லாம் ஒரு குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உண்மை என்னன்னா, இந்த உலகில் மனிதர்கள் ஊனமில்லாமல் பிறப்பதே கூட அவர்கள் சாதிப்பதற்காக நான் கொடுத்த சந்தர்ப்பந்தான். எத்தனையோ பேர் மனசுல எவ்வளவோ ஆசைகளும் கனவுகளும் இருந்தாலும் அவங்க உடல்ல ஏதோ ஒரு குறைபாட்டுனால அவங்க நினைச்சதை சாதிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. ஆனா உனக்கு எந்த குறையும் இல்லாம வாழ்க்கையும் உடலையும் நிறைவாக கொடுத்து வச்சிருக்கேன்னு முதல்ல நீ நம்பு. நீ நினைச்சது போல நிச்சயமாக உன்னால் சாதிக்க முடியும். எப்பவும் எதையும் யாரையும் அற்பமாக தெருவில் கிடக்கும் காகிதமாக நினைச்சிட வேணாம். தெருவில் கிடக்கிற காகிதம் கூட காத்தடிக்கும் போது மேலே பறந்து போய் பட்டம் போல பறந்துச்சுன்னா நீயும் அதை நிமிர்ந்து தானே பார்க்கணும். உன் வாழ்க்கையிலையும் இப்படி எல்லாத்தையும் எப்போ எப்படி வேணும்னாலும் நான் மாற்றுவேன்றதை புரிஞ்சுக்கிட்டு அனைத்தையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள பழகு. நீ உழைக்கிறதுக்கு தயாராக இருந்தீனா நான் உனக்கு உதவ தயாராக இருக்கேன். நீ எதிர்பார்த்த விஷயங்களில் எல்லாம் உனக்கு வெற்றி கிடச்சி நீ நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்வதற்கு நான் உனக்கு வழி காட்டுகிறேன் என் செல்வமே. உண்மையான உறவாக இருந்தாங்கன்னா, உண்மையான சொந்தக்காரங்களாக இருந்தாங்கன்னா, மனிதர்கள் எவ்வளவு தூரத்தில் இருந்தாலும் உன்னை மறக்காம உன்னை நினைக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் உண்மையிலேயே உன் கூடவே இருக்கிறவங்க கூட அந்த அளவுக்கு நம்பிக்கையோடும் அன்போடும் பாசத்தோடும் உன் மேலே இருக்கிறாங்களாங்கிறது இப்போது கேள்விக்குறியான ஒரு விஷயமாக தான் இருக்குது. மனிதர்கள் நெருங்கி நெருங்கி அருகில் இருக்காங்களா தூரமாக இருக்காங்களான்றது முக்கியம் இல்லை. அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்காங்கன்றதை ஞாபகம் வச்சுக்கிட்டு உண்மையாகவே உன் மேலே அன்போடும் பாசத்தோடும் இருக்கக்கூடிய உறவுகளிடம் நீ கொஞ்சம் ஒத்துமையாக அனுசரித்து இருக்க கற்றுக்கோ. உறவுகளில் சண்டை சச்சரவு இருக்கலாம். சண்டை சச்சரவு இருக்கிறதுனால அங்கே உண்மையான அன்பும் பாசமும் அக்கறையும் இல்லாமல் போயிடாது. சொல்லப்போனால் சண்டை சச்சரவுகள் இருக்கும்போது தான் அதிலிருந்து ஆழமான நிஜமான உறவுகள் வளரும்.
இந்த உலகத்தில் நான் உனக்கு கொடுத்த உறவுகளும் உன்னை சுற்றி இருக்கும் மனிதர்களும் எல்லாரையும் பார்த்து பார்த்து உனக்காகவே தேர்ந்தெடுத்து தான் அனுப்பியிருக்கேன். அவர்கள் மூலமாக உனக்கு நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் எல்லாத்தையுமே ஒரு பாடமாக புரிஞ்சுக்க தயாராகு. எல்லாரையும் நம்பி ஏமாந்து போகிறதுக்கு பதிலாக எல்லா மனிதர்களையும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு சரியானவங்களை மட்டும் உன் உறவுக்கு தூண்களாக வச்சுக்கோ. உன் வாழ்க்கைக்கு சரி வராதவர்களையும் உன் குணத்தோட ஒத்து போகாதவங்களையும் கொஞ்சம் விலகி நிற்கவும் தெரிஞ்சுக்கோ என் செல்வமே. ஒருத்தவரை நீ நேசிக்கிற, உனக்கு ஒருத்தவங்களை பிடிக்கும்னா அவர்களின் குறைகளையும் ஏற்றுக்கொள்ளும் தன்மை உனக்குள்ள இருக்கணும். அப்படி இல்லாமல் எனக்கு எல்லாரையும் பிடிக்கும், ஆனால் யாராவது தப்பு செஞ்சாங்கன்னா, எனக்கு பிடிக்காததை செஞ்சாங்கன்னா அவங்கள நான் வெறுத்துருவேன்னு நீ சொல்லக்கூடாது. ஒருவரை உனக்கு பிடிக்கும் பட்சத்தில் அவர்கள் செய்யும் தவறுகளையும் குறைகளையும் கூட சரின்னு ஏற்றுக்கிட்டு பொறுத்து போகக்கூடிய நல்ல குணம் உனக்குள்ளே இருக்கும்படி பார்த்துக்கோ. அந்த நிலவு கூட சில சமயங்களில் களங்கமாக கரைபட்டது போல இருக்கிறது தானே. அப்படி இருக்கும்போது ஓ மனசில் மட்டும் எந்த கலக்கமும் கரையும் இல்லாமல் இருக்கும்னு நான் சொல்ல வரல. வாழ்க்கைனா மனித மனசுனா அதில் ஆயிரம் களங்கமும் கரைகளும் இருக்கலாம். ஆனால் அதை திருத்திக்கிறதும் சரி செய்கிறதும் உன் கைகளில் இருக்குன்றதை நீ மறந்துடாத. நீ நடக்காதுன்னு சொன்ன காரியத்தை கூட இந்த அப்பன் முருகனை மனசில் நினச்சிக்கிட்டு ஓம் சரவணபவான்னு சொன்னீன்னா எல்லாவற்றையும் நீ நினச்சது போல உனக்கு நான் நிறைவேற்றி கொடுப்பேன். யாராவது உன்னை ஏதாவது திட்டினாலோ அல்லது குறை சொன்னாலோ அவமானப்படுத்தினாலோ அதையே மனசில் போட்டு யோசிச்சு யோசிச்சு கவலைப்பட்டு புலம்பிக்கிட்டே இருக்காத. இப்படி யாராவது உன்னை தூக்கி எறிஞ்சு பேசுகிற சமயங்களில் உன்னை தூக்கி விடுவதற்கும் உன் வாழ்க்கையை உயர்த்துவதற்கும் உன் அப்பன் murugan உனக்காக வந்து நிற்பேங்கிறத மறந்துடாத. இந்த உலகத்து மனிதர்கள் எப்படி இருந்தாலும் நீ யார்கிட்டையும் போய் உனக்கான நியாயத்தை எதிர்பார்க்காத. ஏன்னா எல்லாரும் அவங்கவங்களுக்கு எது சரியோ அவங்கவங்களுக்கு எது சாதகமாக இருக்குமோ எது அவர்களுக்கான நியாயமோ அதை மட்டும்தான் யோசிப்பாங்க. உனக்காக இங்கே யாரும் யோசிக்கவோ பேசவோ வரமாட்டாங்க. நீதான் உனக்கான எல்லாவற்றையும் நீயாகவே செஞ்சுக்கணும்.